அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே தமிழ்நாடு அரசினுடைய சுகாதாரத்துறை அறிவித்துள்ள வேலைவாய்ப்பு 36 காலி பணியிடங்கள், பல்வேறு வேலைவாய்ப்பிற்கான அறிவிப்பு. 8ஆம் வகுப்பு முதல் டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/7/2024, அதாவது இந்த மாதம் 31ஆம் தேதி வரை. இது என்ன என்பதை பார்க்கலாம். இப்போ அதே தான் நான் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்குறேன். இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Staff Nurse காலி பணியிடம் 10. இது வந்து B.Sc Nursing படித்திருக்க வேண்டும். 18,000 ரூபாய் சம்பளம். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பல் மருத்துவத்துடன் படித்திருக்க வேண்டும். அடுத்து Driver காலி பணியிடம் 1, 8ஆம் வகுப்பு பிளஸ் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். Data Entry Operator 1, B.Sc Computer Science BCA படித்திருக்க வேண்டும். சம்பளம் 13,500. Radiographer பணியிடம் 2. கல்வி தகுதி Certified Radiology Assistant அல்லது Diploma in Radio diagnosis technology. சம்பளம் 13,300. ஆடியோமெட்ரி அதாவது காது சம்பந்தமான தொழில்நுட்பவியலாளர் 1. சம்பளம் இதுக்கு டிப்ளமா இன் Audiometrician படித்திருக்க வேண்டும். சம்பளம் 17,250. Speech therapy 1, Diploma in speech therapy படித்திருக்க வேண்டும். சம்பளம் 17,000. ஆடியாலஜிஸ்ட் பணியிடம் 1. கல்வி தகுதி டிப்ளமா இன் ஆடியாலஜி. சம்பளம் 23,000. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பணியிடம் 2, 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் 8,500. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 1, 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் 8,500. செக்யூரிட்டி கார்டு 1, 8ஆம் வகுப்பு படித்திருக்க. அடுத்து பிசியோதெரபிஸ்ட் காலி பணியிடம் 1, பிபிடி படித்திருக்க வேண்டும். 13,000. லேப் அசிஸ்டன்ட் பணியிடம் 1. கல்வி தகுதி டிஎம்எல்டி படித்திருக்க வேண்டும். சம்பளம் 13,000. ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர் பணியிடம் 2. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் 8,500. ட்ரக்கோமா ரிஜிஸ்ட்ரி அசிஸ்டன்ட் பணியிடம் 1. கல்வி தகுதி B.Sc Nursing அல்லது டிப்ளமா நர்சிங் படித்திருக்க வேண்டும். சம்பளம் 11,200. மெடிக்கல் ஆபீசர் இது வந்து உயர்ந்த பதவி, ரெண்டே ரெண்டு போஸ்ட், எம்பிபிஎஸ் படித்திருக்க வேண்டும். சம்பளம் 60,000. இப்போ ஹெல்த் ஒர்க்கர் அதாவது சப்போர்ட் ஸ்டாஃப் பணியிடம் 7, கல்வி தகுதி 8, சம்பளம் 8,500.
அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த பணியிடங்களுக்கான தேர்வு செய்யும் முறை வந்து நேர்முக தேர்வு தான். விண்ணப்பிக்கும் முறை வந்து இந்த வெப்சைட்ல போய் நீங்க விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்புங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்றதா ஆன்லைன், அப்ளிகேஷனை அனுப்புறது ஆஃப்லைன். கடைசி தேதி 31/7/2024. இந்த வெப்சைட்டு தெளிவாக கொடுத்துருக்கு. இப்போ வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கல்வி தகுதி, டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டு முடிச்சோன்னா என்ன செய்வாங்க, இன்டர்வியூலேருந்து உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இது போதுமான, இப்போதைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடுறதுக்கு போதுமான தகவல். நான் அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த தகவலை வந்து ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட்னு இருக்கிறத விட திருச்சி மாவட்டத்துக்கு அருகில் உள்ளவர்கள் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது இதற்கு தகுதியான உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்கள். ஆகவே இந்த வாய்ப்பு என்பது 1-2 போஸ்ட்னு நினைக்காதீங்க. இது வந்து பியூர்லி டெம்பரரி போஸ்ட் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து நமக்கு படித்ததுக்கு ஏற்ற வேலை கிடைக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் பல நாள் காத்திருக்கிறத விட இன்னைக்கு கிடைத்த வேலையே போதும். நம்ம அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்வி தகுதியையும் திறமையையும் அனுபவத்தையும் பெருக்கிட்டோம்னா அடுத்து ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நல்ல வேலைக்கு வந்து அரசோ எம்என்சியோ ஏதோ ஒரு கம்பெனியில் நம்ம வேலைக்கு போவதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே என்னைக்கோ கிடைக்கிற பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கிற கலாக்காய் மேல். இது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. இப்போ வந்து வேலை இல்லாமல் இருக்கிறத விட ஏதோ ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணுறது, போட்டித் தேர்வுகளில் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறது. தமிழ்நாடு ஸ்டேட்டில் 8 யூனிவர்சிட்டியில் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் சொல்லித்தராங்க. என்ன அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இன்ஜினியரிங் சொல்லித்தர்றாங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு மத போகலாம். ரைட்டுங்களா? இந்த வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அறிவிப்பை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises, Chennai. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற 3 முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் சேவைகளாக வழங்கி வருகிறது. ஆகவே அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, உங்களது சந்தேகத்தை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ பல்வேறு சோசியல் மீடியா அல்லது என்னை ஃபோனிலே தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற கல்விசார் காணொளிகளை அறிந்து கொள்ள இந்த விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பு வணக்கம். நன்றி, வணக்கம். சம்பத்.